இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு. இன்றைய நாள் வாசகங்கள் மூன்றும் திருமண உறவை பற்றிய செய்திகளை நமக்கு கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்று பெற்றோர் பெரியோரின் வார்த்தையை கேட்டு நடப்பது என்பது குறைந்து கொண்டு வருகின்றது. தாங்கள் படித்து விட்டோம், உலகத்தை அறிந்து விட்டோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று வாழுகின்ற பிள்ளைகள் அதிகமாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். இதனால் பெற்றோரின் பேச்சை கேட்காமல், அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றாமல் தங்கள் மனம் போல வாழுகின்றவர்கள் பலர் நம் மத்தியில் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இந்த காலகட்டத்தில் ஒரு ஆசிரியர் எழுதிய நூல் ஒன்று என் நினைவுக்கு வருகிறது. நான் ஏன் இரண்டு திருமண மோதிரங்களை அணிந்திருக்கின்றேன் என்ற நூலை எழுதிய பேட்ரிக் கூனி என்பவர் அதற்கான காரணத்தை விளக்குவதை ஒரு ஆசிரியர் கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, பல பேர் இவர் இரண்டு மோதிரங்கள் அணிந்திருப்பதை பார்த்து கேள்வி கேட்டார்களாம். நீங்கள் ஏன் இரண்டு திருமண மோதிரங்கள் அணிந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு இரண்டு மனைவியரா என்று சிரிப்போடு கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு அவரும் சிரித்து கொண்டு, ஆம், எனக்கு இரண்டு மனைவிமார், எனவேதான் இரண்டு மோதிரங்களை அணிந்திருக்கிறேன் என்று சிரித்து கொண்டு சொன்னவர் அதற்கான விளக்கத்தை அவர் இவ்வாறு கூறுகின்றார். அதாவது, அவருடைய தந்தை 1999ஆம் ஆண்டு இறந்து விட்டார். அவர் இறந்த பிறகு அவருடைய அடக்கச் சடங்கிற்கு முன் அவருடைய தாயார் அந்த தன்னுடைய கணவர் திருமண நாளன்று அணிவித்த அந்த மோதிரத்தை கழட்டி தன் மகனின் கைகளில் விரலில் போட்டுவிட்டாராம். அவரும் கொஞ்சம் தயங்கினாலும் தாய் சொன்ன சொல்லை தட்டாமல் அந்த மோதிரத்தை வாங்கி விரலில் அணிந்திருக்கின்றார். அவர் கூறுகின்றார், இந்த மோதிரம் என் தந்தை என் தாயின் மீது வைத்த அந்த அன்பை, அந்த திருமண அன்பை எனக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவர் எந்த அளவுக்கு என் தாயை அன்பு செய்தாரோ அதுபோல நானும் என் தாயை அன்பு செய்ய வேண்டும், தாய் தந்தையை மதிக்க வேண்டும், உறவுகளை மதிக்க வேண்டும், உடன் பிறந்தவர்களை மதிக்க வேண்டும் என்ற செய்தியை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் என் தந்தை தன்னுடைய திருமண நாளன்று என் தாய்க்கு அணிவித்த மோதிரத்தை அவருடைய இறப்பிற்கு பின் என் தாயார் எனக்கு அணிவித்து விட்டார். அதோடு என் திருமண நாளன்று என் மனைவி போட்ட மோதிரத்தையும் நான் அணிந்திருக்கிறேன் என்று சொன்னாராம். ஆம், அன்பிற்குரியவர்களே, தாய் தந்தை உறவு என்பது ஒரு அற்புதமான உறவு. அதில் தாய் தந்தையின் வார்த்தையை கேட்டு நடக்கின்ற பொழுது அது நமக்கு இன்னும் ஒரு ஆழமான அர்த்தமுள்ள வாழ்வை கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, கடந்த வாரங்களில் இறைவன் தன்னை பல்வேறு நிலைகளில் வெளிப்படுத்தியதை நாம் தியானித்துக் கொண்டோம். குறிப்பாக கிறிஸ்துமஸ் பெருவிழாவன்று இறைவன் குழந்தையாய் தன்னை வெளிப்படுத்தினார் என்றும், திருக்காட்சி விழாவன்று புறவினத்தாருக்கு இறைவன் தன்னை வெளிப்படுத்தினார் என்றும், திருமுழுக்கு பெற்ற பொழுது தூய ஆவியானவர் இறங்கி வந்த வேளையில் வானக தந்தை தன் மகனை மக்களுக்கு வெளிப்படுத்தியதை நாம் பார்த்தோம். இன்றைய வாசகத்தில் இறைவன் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியதன் மூலமாக தான் சாதாரண மனிதன் அல்ல, இறைவன் என்பதை வெளிப்படுத்தியதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, திருத்துதர் யோவான் தனது நற்செய்தியில் இயேசு செய்தவைகளை புதுமைகள் என்று அழைப்பது கிடையாது, மாறாக அடையாளம் என்று கூறுவதை பார்க்கலாம். யோவான் தனது நற்செய்தியில் இயேசு செய்த 7 அடையாளங்களை குறிப்பிடுகின்றார். அதில் இன்றைய சிந்தனை இயேசு செய்த முதல் அடையாளம் என்று அவரை குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, விவிலியமானது ஒரு திருமணத்தில் தொடங்கி வேறொரு திருமணத்தில் நிறைவு பெறுகிறது என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, விவிலியத்தில் பல்வேறு புத்தகங்களில் இந்த திருமண உடன்படிக்கையை நாம் பார்க்கலாம். ஆதாம் ஏவாள் திருமணத்தில் தொடங்கி கிறிஸ்து என்ற ஆட்டுக்குட்டிக்கும் திருச்சபையில் இருக்கும் நமக்கும் இடையே அந்த திருமண ஒப்பந்தம் ஏற்படுகின்றது என்பதை வெளிப்படுத்துகின்றது விவிலியம். என்னை முதல் வாசகமானது இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி என்ன? பாபிலோனிய அடிமைத்தனம் நிறைவுக்கு வந்த வேளையிலே அடிமைகளாக இருந்தவர்கள் மீண்டும் தங்கள் சொந்த நாட்டில் கால் வைக்கின்றார்கள். அடிமைகளாக இருந்தபோது அவர்கள் தாங்கள் கேவலமாக நடத்தப்பட்டதை உணர்கின்றார்கள். குறிப்பாக கடவுளால் கைவிடப்பட்டவள் என்றும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த நாடு பாழ்பட்டது என்றும் அழைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு அவர்கள் வாழ்க்கை மிகவும் மோசமானதாக இருந்தது.
கைவிடப்பட்ட ஒரு நிலையில் அவர்கள் இருந்ததை உணர்ந்தார்கள். இது அவர்களுக்கு அவமானமாக இருந்தது. இந்த அடிமைத்தனம் என்பது இறைவன் அவர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறியதால் கொடுக்கப்பட்ட தண்டனை. எனவேதான் அவர்களின் குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்ட கடவுள், இனி உங்களை யாரும் இவ்வாறு அழைக்க மாட்டார்கள், மாறாக ஹெப்சிபா, அதாவது ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார் என்றும், பெயூலா, அதாவது உன் நாடு மன வாழ்வு பெறும் என்றும் கூறுகின்றார். அழகான பெயர்கள், அர்த்தமுள்ள அந்த பெயர்களை மீண்டுமாய் சூட்டுவதை நாம் பார்க்கலாம். மீண்டு வந்த மக்களோடு மீண்டும் ஒரு திருமண ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகின்றார் இறைவன். இறைவன் எப்போதும் பிரமாணிக்கம் உள்ளவர். மனிதர்களான நாம் தான் பிரமாணிக்கம் தவறிக்கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியையும் இறைவாக்கினர் எசாயா கூறுவதை நாம் முதல் வாசகத்திலே பார்க்கலாம். மொத்தத்தில் இஸ்ராயேல் இழந்த அனைத்தையும் இறைவன் மீட்டுத் தருவார். சுயநலமாக வாழ நினைத்தால், இறை வார்த்தையை மீறினால் நமக்கு கிடைப்பது துன்பமும் துயரமும். ஆனால் எப்போது நாம் பிறர் நலம் பார்த்து கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றுகின்றோமோ அப்போது நமக்கு கிடைப்பது இன்பமும் மகிழ்ச்சியும் தான் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று எச்சரிப்பதை நாம் பார்க்கலாம். இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கொரிந்திய மக்களுக்கு எழுதிய முதல் மடலிலே கூறுகின்ற செய்தி, ஆவியானவர் ஒருவரே, ஆனால் அவர் கொடுக்கும் கொடைகள் பல வகை. இந்த பல வகையான கொடைகள் அனைவருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொருவருக்கும் இறைவன் தாமே அவரின் விருப்பம் போல கொடுக்கின்றார். அதுபோல திருத்தொண்டுகளிலும் பல வகை உண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே என்கிறார். செயல்பாடுகள் பல வகை உண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே. இவைகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டது பொது நன்மைக்காகவே தவிர தனிப்பட்ட நபர்களின் சுயநலத்திற்காக அல்ல. தங்களது தனிப்பட்ட செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதற்காகவோ சொத்து சுகத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவோ இந்த ஆவியின் வல்லமையும் கொடைகளும் கனிகளும் கொடுக்கப்படவில்லை என்பதை இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும் என்று எச்சரிக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, ஒருவர் பிறர் செய்யும் செயலை பார்த்து பொறாமைப்பட்டு அவரின் வாழ்க்கையை அழித்து தான் முன்னுக்கு வருவதற்காக அல்ல என்று தெளிவாக உணர்த்துகின்றார். சுருக்கமாக, நாம் பிறரை பார்த்து பொறாமைப்படாமல், அவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைக்காமல், அவர்களை அழித்து நான் முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை விட்டுவிட்டு அனைவரும் வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு நாம் வாழ முன்வர வேண்டும். அதற்கு அவர் கொடுக்கின்ற உதாரணம்தான் உடல் உறுப்புக்கள். அதாவது உடல் ஒன்று, ஆனால் அதில் உள்ள உறுப்புக்கள் பல.
உறுப்புக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து செயல்படுவது போல நாமும் நமக்குள் வருகின்ற இருக்கின்ற பிளவுகளை எல்லாம் அகற்றி, வேறுபாடுகளை அகற்றி, யார் பெரியவன் யார் சிறியவன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை தூக்கி எறிந்துவிட்டு நாம் பிறரை சகோதர சகோதரிகளாக ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற பொழுது அது உண்மையான உறவாக அமையும் என்பதை கொடுக்கின்றார். அதாவது நமக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே உள்ள உறவு கூட ஒரு கணவன் மனைவி உறவு போன்றதுதான் என்று பவுலடியார் கூறுவதை நாம் பார்க்கலாம். நாசரேத்திலிருந்து 8 மைல் தொலைவில் உள்ள ஊர்தான் கானா. சாதாரண கிராமம். இதுவே திருத்தூதர் நத்தானியேலின் சொந்த ஊர் என்பதை நாம் அறிவோம். இயேசுவோடு சீடர்கள் சிலரும் மரியாளும் இந்த திருமண விருந்திற்கு செல்லுகின்றார்கள். காப்டிக் காஸ்பல்ஸ் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தின் பிரகாரம் கானா ஊர் சைமன் அவருடைய ஊர் என்றும், அந்த சைமன் மணமகனாக இருந்திருக்க வேண்டும், இவர் மரியாளுக்கும் சூசைக்கும் உறவினர் என்பதால் இயேசுவும் சீடர்களும் இந்த திருமணத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் என்கிறார் ஒரு ஆசிரியர். இந்த திருமணம் 7 நாட்கள் நடக்குமாம். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் உறவுகளும் நண்பர்களும் வருவார்கள், உண்டு குடிப்பார்கள். அவர்களுக்கு தேவையானதை திருமண வீட்டார் செய்து கொடுக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் நான் சிறுவனாக இருந்த பொழுது எங்கள் ஊர்களில் நடப்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். ஒரு வாரம் கார்கள் வந்து கொண்டே போய்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு விதமான நிகழ்வுகள் அங்கே நடத்தி கொண்டிருப்பார்கள். இந்த நிலையில்தான் அங்கே திராட்சை ரசம் தீர்ந்து போகின்றது. திருமண வீட்டில் திராட்சை ரசம் தீர்ந்து போனால் அங்கு பெரிய பிரச்சனை எழும். அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய அவப்பெயர், அவமானம் வந்து சேரும். அவர்கள் பெரிய பணக்காரர்களும் அல்ல. எனவேதான் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை மரியாளுடைய எண்ணத்தில் உதிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மரியாள் இந்த பிரச்சனையை தன் பிரச்சனையாக பார்க்கின்றாள். ஏதோ தன் குடும்பத்தில் ஏற்பட போகின்ற ஒரு அவமானமாக கருதுகின்றாள். எனவேதான் தன் மகன் இயேசுவிடம் ஓடி வந்து கூறுகின்றார், இந்த உதவியை செய்ய வேண்டும் என்று. மகனே, ரசம் தீர்ந்து விட்டது என்று கூறுகின்றார். அதை கேட்ட இயேசுவோ சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் என்று கூறுகின்றார். ஆனால் மரியாளோ அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அங்கிருந்த பணியாளரிடம் கூறிவிட்டு சென்று விடுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இங்கேதான் அந்த தாயினுடைய வார்த்தைக்கு இறைவன் இயேசு கொடுக்கின்ற அந்த முக்கியத்துவத்தை நாம் பார்க்கலாம். யார் என் தாய் என்று கேட்ட அதே இயேசுதான் என்று அந்த தாயின் சொல்லை தட்ட முடியாமல் அங்கே இருந்த பணியாளர்கள் செய்த அந்த காரியத்தை நினைத்து உடனடியாகவே இந்த அடையாளத்தை அவர் செய்வதை நாம் பார்க்கிறோம். இங்கே மூன்று நிலைகளை நாம் பார்க்கலாம். ஒன்று, கடவுளிடம் உதவியை கேள். இரண்டாவது, அவரின் வார்த்தையை கடைபிடி. மூன்றாவது, அப்போது அங்கே நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்கள், அதிசயங்கள் நடக்கும் என்பதை நாம் கண்களால் உள்ளத்தால் உணர முடியும். அன்பிற்குரியவர்களே, இங்கே மரியாள் இயேசுவிடம் கூறுகின்ற வார்த்தை ஒரு சாதாரண வார்த்தை போல இருந்தாலும் அது ஒரு கட்டளை போல வருகின்றது. திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது, எனவே நீ ஏதாவது செய் என்பதுதான் அந்த தாயினுடைய வேண்டுகோள், அந்த தாயினுடைய பரிந்துரை. அதே சமயத்தில் இரண்டாவதாக மகனுக்கு கொடுத்த கட்டளையைப் போல அங்கே இருந்த பணியாளர்களுக்கு மரியா கட்டளை இடுகின்றார். அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று கூறுவதை நாம் பார்க்கிறோம். இங்கேதான் அவள் தாயாகவே நிற்கின்றாள், அவள் கடவுளாக அங்கே நிற்கவில்லை. அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள். இதைத்தான் மங்கள வார்த்தை உரைக்கப்பட்ட நாளிலிருந்து எந்நாள் வரையிலும் அவள் செய்து கொண்டிருந்தாள் என்பதை நாம் பார்க்கலாம். எனவேதான் தன்னுடைய மீட்பு திட்டத்தில் பங்கெடுக்க ஆமென்று சொல்லி செவிசாய்த்தது மட்டுமல்லாமல் அதன்படி வாழுகின்ற இந்த தாய் சொல்வதை எப்படி தட்ட முடியும் என்ற நிலையில்தான் அந்த உதவியை செய்வதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆக அவருக்கும் அந்த சூழ்நிலை நன்கு தெரிந்திருந்தது. அங்கே இயேசு முதல் புதுமை அல்லது முதல் அடையாளம் நிகழ்த்துகின்றார். இந்த புதுமையானது தன்னுடைய தேவையை தீர்க்க அல்ல, தன் தாயின் தேவையை தீர்க்க அல்ல, மாறாக பிறரின் தேவையை தீர்க்கவே என்பதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். பழைய ஏற்பாட்டிலே திராட்சை ரசம் என்பது கடவுள் கொடுக்கும் கொடையின் அடையாளமாக கருதப்பட்டது. எங்கும் திராட்சை ரசம் தாராளமாக, அதிலும் உயர்தரமான ரசமாக இயேசு கொடுக்கின்றார். கடவுள் கொடுப்பது எப்போதும் உயர்வானதாக இருக்கும், அதிகமாகவே இருக்கும், அதிலும் தரமானதாக கொடுப்பார் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆக அன்பிற்குரியவர்களே, நாமும் தேவையான மன்றாட்டுக்களை கேட்கின்ற பொழுது தரமானதாக தாராளமாக கொடுக்கின்ற கடவுளாக நம்முடைய கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்வோம். ஆக இந்த வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன?
அந்த ஆசிரியர் சொன்னது போல தாயின் வார்த்தைக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். தாய் தந்தையை மதித்து நட என்று வானக தந்தை கொடுத்த கட்டளையை இயேசு நிறைவேற்றுவதன் மூலமாக நாமும் தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் கட்டளைக்கு உட்பட்டு வாழ வேண்டும் என்ற ஒரு படிப்பினையை கொடுக்கின்றது. இரண்டாவது, மரியாள் இட்ட கட்டளையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த கட்டளை அவள் விருப்பத்தை நிறைவேற்றுவது அல்ல, மாறாக இயேசு சொல்வதை நிறைவேற்றுவது என்பதை உணர்ந்து தாய் நமக்கிடுகின்ற கட்டளைகளை நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது, இறைவன் நம் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது, வெறுமையான கல் தொட்டிகளை தண்ணீரால் நிரப்பியதும் அதனை சுவை மிகுந்த ரசமாய் மாற்றியது போல நாமும் வெறுமையான இதயத்தை அன்பினால் நிரப்பினால் நம்மை உயர்ந்தவர்களாக உயர்த்தி வைக்க கடவுள் காத்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, எனவே இந்த அற்புதமான வாசகம் நமக்கு கொடுக்கின்ற சிந்தனைகளை உள்வாங்கிய நாம் இயேசு தன் வாழ்க்கையில் செய்ததைப் போல நாமும் செய்வோம். அவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவர் சொல்வதெல்லாம் செய்கின்ற பொழுது நாமும் இந்த சமுதாயத்தில் அற்புதமான காரியங்களை செய்ய முடியும், அடையாளங்களை செய்ய முடியும், பிறரையும் கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர முடியும் என்ற உணர்வோடு நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடரட்டும். இந்த அற்புதமான செய்தியை கேட்கின்ற உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். ஒவ்வொரு திருப்பலியிலும் உங்களுக்காக வேண்டுகின்றேன். என்னுடைய பணி சிறக்க இதனை தொடர்ந்து ஆதரவு கொடுத்து இன்னும் சப்ஸ்கிரிப்ஷன் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்து பிறரோடு பகிர்ந்து இந்த நற்செய்தி சேவை தொடர்ந்து ஆற்ற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். May God bless you.